அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைகிறதா? பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டு வருகிறார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் நான் உயிரோடு இருக்கும் பொழுது என்னை விட்டுவிட்டு ஐயா ஐயா என்று கூறி என் முதுகில் குத்துகிறார், மேலும் எனது கைவிரலே எனது கண்ணை குத்த பார்க்கிறது என தனது மகன் அன்புமணி மீது கடுமையான விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைத்து வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. தந்தை மகன் இடையேயான மோதல் மிக விரைவில் முடிவுக்கு வரும் என அக்கட்சியின் கௌரவ தலைவரான திரு gk.mani அவர்கள் சமீபத்தில் தகவல் தெரிவித்திருந்தார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலை தற்காலிகமாக முடிவுக்கு கொண்டு வர பாரதிய ஜனதா கட்சியின் ஆடிட்டரான திரு குருமூர்த்தி, அதிமுகவின் சைதை துரைசாமி போன்றோர்கள் ராமதாஸை தைலாபுரம் தோட்டத்தில் சந்தித்து சமாதான பேச்சுவார்த்தையை மேற்கொண்டார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தலைவர்களும் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும், ஆனால் ராமதாஸ் எதற்கும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அன்புமணி ராமதாசும் கீழே இறங்கி வர மறுக்கின்றார். இருவருமே தலைவர் பதவியில் தொடர வேண்டும் என விரும்புகிறார்கள். ராமதாஸ் இந்த கட்சிக்காக தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு நடைபயணமாக சென்று இந்த கட்சியை வளர்த்தேன். எவ்வளவு காலமாக நிறுவனர் என்ற பொறுப்பில் மட்டுமே இருந்தேன். அது கட்சியில் எந்தவிதமான அதிகாரமும் இல்லாத ஒரு பொறுப்பு. அப்படி இருந்தும் தலைவர்களாக பலரை ஆக்கி அழகு பார்த்தேன். இன்னும் ஓரிரு ஆண்டுகள் இருக்கக்கூடிய நான் ஏன் தலைவர் பதவியில் தொடரக்கூடாது? இந்த கட்சியை உருவாக்கிய எனக்கு தலைவர் பதவியில் தொடரக்கூடிய அதிகாரம் இல்லையா என என கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் அன்புமணி ராமதாஸ் அமைதி காத்திருந்தால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்கு பின்பு அவரை நான் தலைவராக்கியிருப்பேன். மேலும் கட்சி என அனைத்தையுமே அவர் கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் அவர் அமைதி காக்கவில்லை. அவர் தலைமை பண்பு சரியில்லை என்பதனால்தான் நான் அவரது தலைவர் பதவியை பறித்தேன். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆட்சி மன்ற குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் பத்தொன்பது பேர் கலந்து கொண்டார்கள். இந்த பத்தொன்பது பேரில் ஒரே ஒருவர் மட்டுமே அன்புமணி ராமதாசுக்கு எதிராக விமர்சனத்தை முன்வைத்தார்கள். ஆனால் அதை கூட அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் கூறிய விமர்சனம் நல்ல விமர்சனம். ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ளாத அன்புமணி ராமதாஸ் அவர்களோ அவரை கடுமையாக முறைத்து அவரை உட்காரச் சொன்னார். அங்கிருந்தவர்களும் அதன் பின்பு அவரை அமர வைத்து விட்டார்கள். நான் என்ன ஏது என்று விசாரித்த போது ஒன்றும் இல்லை என்று கூறிவிட்டார்கள். மேலும் அந்த கூட்டத்தில் இவர்கள் அன்புமணிக்கு எதிராக பேசியதற்கு காரணமே நான் தான் நான் தான் அவர்களை அவ்வாறு பேசச் சொன்னேன் என எனது மீது குற்றத்தை சுமத்தினார். ஆனால் அது பற்றி நான் கவலைப்படவில்லை. அதே கூட்டத்தில் அன்புமணிக்கு தலைவர் பண்பு இல்லை, ஒரு தலைவர் என்பவர் அனைத்து விமர்சனங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை தாங்க தகுதி இல்லாதவர் எப்படி தலைவராக இருக்க முடியும்? லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாத அன்புமணியை எப்படி நான் தலைவராக தொடர வைக்க முடியும்? அவர் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி என அறிவித்தார். இது எனக்கு தெரியாமலேயே நடந்துவிட்டது. இரவு முழுவதும் சி வி சண்முகத்தோடு அதிமுகவோடு கூட்டணி அமைப்பது பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் மறுநாள் காலையில் எனது வீட்டின் அருகில் பாரத மாதா கி ஜெய் என்ற கோஷம் எழுகிறது. என்ன என்று பார்த்தால் செளமியா, அன்புமணி இருவரும் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்து விட்டோம் என்று கூறுகிறார்கள். நான் நிறுவனர் என்று இருக்கும் பொழுது எப்படி இவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி முடிக்கலாம்? இதனால் வரையிலும் நான் எடுத்த எந்த முடிவுகளும் தவறாகவில்லை. நான் அமைத்த கூட்டணி அனைத்துமே சிறப்பாக இருந்துள்ளது. ஆனால் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் என்னை கேட்காமல் இவர்கள் கூட்டணி அமைத்தார்கள். பத்து தொகுதிகளை பெற்றோம். பத்து தொகுதிகளிலும் தோல்வியைத்தான் அடைந்தோம். மேலும் தருமபுரி தொகுதியில் யார் போட்டியிடுவது என நான் ஏற்கனவே அன்புமணியிடம் கேட்டேன். நான் தான் போட்டியிடுகிறேன் என கூறினார். பின்பு அவர் போட்டியிடவில்லை என்று கூறியவுடன் அரசாங்கம் என்பவரை வேட்பாளராக அறிவித்திருந்தேன். ஆனால் ஒரு நான்கு நாட்களுக்கு பிறகு அன்புமணி, செளமியா மற்றும் எனது மகள்களை கூட்டி வந்து சௌமியாவை தருமபுரி தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என என்னை வற்புறுத்தினார்கள். நான் வேறு வழியில்லாமல் அதற்கு ஒப்புக்கொண்டு கையொப்பமிட்டேன்.
பாரதிய ஜனதா கட்சியிடம் பேசி பத்து தொகுதிகளையும் பெற்றார்கள். என்ன நிகழ்ந்தது? தோல்விதான். தருமபுரி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டை என வர்ணிக்கப்பட்ட ஒரு பகுதி. அங்கு சௌமியாவை கொண்டு போய் நிறுத்தியும் கூட தோல்விதான் அடைந்தோம். மேலும் நமது குடும்பத்திலிருந்து பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டேன். அதையும் அன்புமணி கேட்கவில்லை. விடாப்பிடியாக சௌமியாவை கொண்டு போய் நிறுத்தி அவரை தோல்வி அடைய வைத்தார். இவர்களது முடிவு தவறான முடிவு என்பதை இப்பொழுதாவது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என குறிப்பிட்டிருந்தார்.
நன்றி.